Hi, welcome to my channel. வாங்க, நம்ம இன்றைக்கி வாராஹி அம்மன் பஞ்சமுக வழிபாடை பற்றி பார்க்கலாம். அதுக்கு ஒரு தட்டில் வாராகி அம்மனுக்கு செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலைனா ரொம்ப பிடிக்கும். நம்ம செம்பருத்தி இலையை வச்சு இன்றைக்கி 5 விளக்கு போட்டு பூஜை பண்ண போகிறோம். வாராகி அம்மனுக்கு மாதத்தில் வளர்ப்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதியில் தான் இது மாதிரி பூஜைகள் பண்ணுவாங்க, 5 முகம் விளக்கு வச்சு. நானும் இன்றைக்கி வளர்ப்பிறை பஞ்சமி திதி அன்றைக்கி பூஜை பண்ணுறேன். அந்த 5 இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே 5 விளக்கு வைக்கணும், மண் விளக்கு வைக்கணும். வாராகி அம்மா வந்து ரொம்ப எளிமையான அம்மா. நம்ம அந்த அம்மாவுக்கு எளிமையாகவே பூஜை பண்ணாவே ரொம்ப பிடிக்கும். நம்ம அந்த விளக்கெல்லாம் ஜோடித்து வச்சுட்டு அதில் உங்கள் வீட்டில் ஏலக்காய் இருந்துச்சுன்னா ஏலக்காய் ஒரு துண்டை 5 விளக்குலையும் போடணும். அப்புறம் உங்கள் வீட்டில் கல்கண்டு தெரியும் எல்லாருக்கும், கல்கண்டு இருந்தால் போடுங்க. என்கிட்ட கல்கண்டு இல்லை, அதனால் நான் வெறும் ஏலக்காய் மட்டும் போடுறேன். அப்புறம் இந்த அம்மாவுக்கு சிவப்பு பூனா ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி என்கிட்ட ரோஸ் பூ தான் இருக்கும். உங்ககிட்ட செம்பருத்தி பூ இருந்துச்சுன்னா செம்பருத்தி பூ வைங்க. நான் இப்போதைக்கு ரோஸ் பூ வச்சு கும்பிட்றேன். வளர்ப்பிறை பஞ்சமி திதிக்கு குறிப்பிட்ட டைம் இப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுவும் ஸோ அதனால் நம்மளுக்கு அந்த டைமுக்குள்ளே பண்ண முடியல, எல்லாம் வேலைக்கு போயிட்டுருக்கோம், எங்களால் பண்ண முடியலன்னா நைட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். அந்த டைமெல்லாம் எதுக்கெல்லாம் இல்லை. வாங்க, இப்போ நம்மளுக்கு அந்த மண் விளக்கில் வந்துட்டு நெய் ஊற்றி விளக்கு பொருத்தினா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாதவங்க நல்லெண்ணெயில் கூட விளக்கு பொருத்தலாம். அதெல்லாம் ஒன்றா உங்கள்கிட்ட இருக்கும் போது நீங்கள் நெய் ஊற்றி விளக்கு பொருத்துங்க. வாராகி அம்மன்னா என்ன, அவங்கள எப்படி கும்பிடணும் எனக்கு ஒன்றுமே தெரியாது. எங்கள் அம்மா தான் சொன்னாங்க. அவங்களுக்கும் யாரோ சொல்லி தான் அவங்களும் ரொம்ப நாளாக கும்பிட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு அந்த அம்மா கும்பிட்றதுலேருந்து மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அதுக்கு நீயும் கும்பிடுமா, உனக்கும் நல்லது நடக்கும். அந்த வாராகி அம்மனை நம்ம வளர்ப்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு முதல்ல ஸ்டார்ட் பண்ணோன்னா நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, நம்ம குடும்பமும் வளர்ச்சி பெருகும். அந்த அம்மாவை அந்த நாள் அன்னைக்கு கும்பிட்டா. அந்த அம்மாவுக்கு வந்து நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வைக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் ஒரு கிளாஸ் பால் இருந்தால் கூட அந்த பாலில் ஒரு நாட்டு சர்க்கரை போட்டு வைங்க. அந்த அம்மாவுக்கு பிடிச்ச பழங்க வந்து சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்கும், மாதுளம் பழம் பிடிக்கும். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ உங்களால் முடிஞ்சதை வைங்க. வாங்க, இப்போ நம்ம விளக்கேற்றலாம். ஃபஸ்ட்டு முதல்ல காமாட்சி விளக்கு ஏற்றிட்டு, அப்புறம் குபேரர் விளக்கு ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் நான் அம்மாவுக்குன்னு வாராகி அம்மனுக்குன்னே தனியாக ஒரு மண் விளக்கு வச்சுருக்கிறேன். நம்மக்கிட்ட வாராகி அம்மன் ஃபோட்டோ இல்லை, எதுவுமே இல்லை. நான் வாராகி அம்மனை அந்த விளக்குல தான் நான் கும்பிட்றேன், எனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு.
நம்ம மனசார அந்த அம்மா கிட்ட வேண்டி, எனக்கு நீ நல்லது பண்ணணுமா, எந்த நோய் நொடி இல்லாமல் நீ பார்த்துக்கணுமா. அதனால அந்த அம்மாவுக்கு பொய் புரட்டு இருக்கக்கூடாது. நம்ம நம்மளுக்காக உண்மையாக இருக்கணும். நம்ம யாருக்கும் மனசால் கூட கெடுதல் நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு யாராவது கெடுதல் நினச்சா கூட அவங்களுக்கு நம்ம நல்லதே நினைக்கணும். ரொம்ப மனசில் ஒரு பிரச்சனையோ குழப்பமோ இருக்குன்னா அப்படின்னா அந்த வாராகி அம்மனை ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு தடவை உள்ளம் உருகி கண்ணீர் விட்டு பெருகி, அம்மா எனக்கு இந்த பிரச்சனையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு அவகிட்ட விட்டுட்டா அவள் எல்லாம் நம்மளுக்கு நல்லதே பண்ணுவாள். அந்த அம்மாவுடைய மூல மந்திரத்தை 9 டைம் சொல்லுங்கள்.